நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருமை நண்பன் மோகன் பேசுகிறேன். இந்த காணொளி எதை பற்றி பேச போகிறோன்னா, பகல்காமில் நடந்த தீவிரவாதி தாக்குதலுக்கு எதிராக இந்திய அரசு என்ன ராஜாங்க நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்கன்னு ஒரு 5 நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாங்க இந்த காணொலிக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இந்த பகல்காமில் நடந்த கொடூர தாக்குதல், அதாவது அப்பாவி மக்கள் மீது நடந்த தாக்குதல், இதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 28 பேர் இறந்திருக்காங்க. இதில் 27 பேர் இந்துக்களும் ஒரு இஸ்லாமியரும் இறந்திருக்காரு. இந்த ஒரு இஸ்லாமியர் இறந்ததை தமிழ்நாட்டில் சேர்ந்த சில போலி போராளிகள் வந்து இந்த திமுக கும்பல் சேர்ந்தது அதுக்கு எதிரான ஒரு கம்பு சுற்றுறாங்க. என்ன கம்புன்னு கேட்டிங்கன்னா, அவரும் ஒரு இஸ்லாமியர் இறந்திருக்காரு, அதை பற்றிலாம் பேச மாட்டீங்கன்னு கேட்டால், அவர் ஒரு இஸ்லாமியராக சாவலைங்க, இறந்தது ஒரு தேசியவாதியாக இறந்திருக்காருன்னு சொல்லணும். அந்த இளைஞருக்கு நாங்கள் இதனுடைய வீர வணக்கத்தை சொல்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து அந்த இளைஞர் என்ன பண்ணியிருக்காரு, தீவிரவாதிக்கு வந்து மக்கள் மேலே சுடுறதை பார்த்து தன்னோட கை மூலமாக அந்த அவங்க வச்சிருந்த ஆயுதத்தை தடுக்க பார்க்கும்போது அந்த தீவிரவாதிகள் அவர்களை சுட்டு கொன்று இருக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி பண்ணுறவர் வந்து மதசீரி. அப்போ நீங்கள் ஏன் மக்களே அவர் 27 இந்துக்கள்னு சொல்கிறீங்க, இவர் ஒரு இஸ்லாமியர் இல்லை. இறந்தவர்களில் பார்த்தீங்கன்னா 27 இந்துக்கள் இறந்துருக்கிறாங்கன்றது எதுக்கு நான் அப்படி சொல்கிறேன்னா, அவங்களும் ஒரு அந்த மதத்தில் சேர்ந்தது, இந்த மதத்தில் பிறந்ததுக்கான பாவம் அவங்க இதுக்கு மதத்தின் ரீதியாக கொலை செஞ்சுருக்காங்கன்றதுக்காக சொல்கிறேன். அதை வச்சும் இந்த வீணாக போன திமுக, காங்கிரஸு, இந்த கம்யூனிஸ்ட்டு, விசிகா இவங்களாம் அதை வச்சு அரசியல் செய்கிறாங்கன்னா இவங்களாம் வந்து என்ன மாதிரி கட்சின்றதை நீங்கள் தெரிஞ்சுக்க மக்களே. சரி, இவங்களோட நிலைமை கூடிய சீக்கிரத்தில் தெரிஞ்சிடும், தேர்தல் வரும்போது தெரியும். அதுக்கடுத்து அந்த விடியா திமுக அரசு ஒரு கோமாளித்தனத்தை பண்ணியிருக்கு. அதாவது பகல்காமுக்கு சுற்றுலா போயிருந்த தமிழர்கள் திரும்பி வந்திருக்கிறாங்க விமான நிலையத்தில். திரும்பி வந்தோம் நாங்கள் தான் மீட்டோம்னு சொல்லுங்க சொல்லுங்கன்னு ஒரு அரசு அதிகாரி சொல்கிறாரு. வெக்கமே இல்லையா இந்த அரசுக்கு? எதில் தான் விளம்பரம் ஓட்டணும்னு ஒரு விவஸ்தையே இல்லையா உங்களுக்கெல்லாம்? உங்களை பார்த்தா ரொம்ப கேவலமான அரசாக இருக்குது. இதுக்கான முடிவை மக்கள் உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு முடிவுரை எழுதுவாங்கன்றது மட்டும் எனக்கு எல்லளவு சந்தேகம் இல்லை. வாங்க அந்த 5 முக்கியமான நடவடிக்கை என்னன்னு கேட்கலான்னு பார்க்கலாம். முதல் பார்த்தீங்கன்னா, அட்டால் வாகா, அதாவது பஞ்சாப், இந்தியாவோட பஞ்சாப் எல்லையில் இருக்கிற இந்த அட்டல் வாகா எல்லையில் வந்து மூடப்பட்டிருக்குது. அரசு அதை அதிகாரப்பூர்வமாக இன்றைக்கி அறிவிச்சிருக்கிறாங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே பார்த்தீங்கன்னா கொடி இறக்கிறதுக்காக 2 நாடுகளோட எல்லையில் அது ஒரு பயிற்சி நடக்கும். அது வந்து கண் ஒரு பயிற்சி நடக்கும், அதை பார்க்க மக்களும் போவாங்க. அது இனிமேல் நடைபெறாது அப்படின்றத இந்திய அரசு அறிவிச்சிருக்கு, ரத்து செய்யப்பட்டிருக்குதுன்ட்டு. அது பிறகு அந்த எல்லையும் மூடப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இனி அந்த எல்லை மூலமாக வந்த பாகிஸ்தானர்களும் திரும்பி செல்லணும், 48 மணி நேரம் கெடு தரும்னு சொல்லி அரசு அறிவிச்சிருக்கு. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா, இரண்டாவது பார்த்திங்கன்னா, சிந்து நதி பங்கீடை வந்து இந்திய அரசு தங்கள் அந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்திருக்கு. 1962 ஜவஹர்லால் நேரு போடப்பட்ட அந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்யப்படுகிறது. இந்த ஒப்பந்தத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, 80% நதியோடைய நீரை வந்து பாகிஸ்தான் பயன்படுத்தும், 20% நதி நீரை வந்து இந்தியா பயன்படுத்தும். எப்போ இந்த தாக்குதல் இந்தியாவுடைய மக்கள் மேலே, அப்பாவி மக்கள் மேலே பண்ணதால் இனி உங்களுக்கு நதி நீர் வழங்கப்படாதுன்னு ஒரு அதிரடி நடவடிக்கை இந்திய அரசு அறிவிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் எப்போ உங்களுடைய பயங்கரவாத தாக்குதலை நிறுத்துறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு அந்தக்கான நீரை உங்களுக்கு வழங்கப்படும்னு இந்திய அரசு. இதனால் என்ன ஆகும்னா, அவங்க ஜீவாதார நதி நீரே இந்த சிந்து நதி தான். இந்த நதியை நிறுத்தப்படுறதால மிகப்பெரிய ஒரு வறட்சியை பாகிஸ்தான் சந்திக்க இருக்குதுன்றது மட்டும் எந்த ஒரு சந்தேகமும் படாதீங்க. இதனால் மிகப்பெரிய ஒரு போராட்டம் வெடிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. மூணாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, பாகிஸ்தான் தூதரகத்தை மூட சொல்லி இந்திய அரசு அறிவிச்சு விட்டுச்சு. அந்த அதிகாரிகள் வந்து இராணுவ அதிகாரிகள், முப்படை சேர்ந்த இராணுவ அதிகாரிகள் அங்கே அந்த தூதரகத்தில் இருப்பாங்க. அவங்க நாடு கடத்தப்படுகிறார்கள். 7 நாட்கள் கூட நாட்டை விட்டு வெளியேறுங்கன்னு சொல்லி இந்திய அரசு அறிவிச்சு. அதே மாதிரி இந்தியாவுடைய தூதரக அதிகாரிகள் இஸ்லாமாபாத்தில் இருக்காங்களே, அவங்களும் நாடு திரும்பணும்னு இந்திய மத்திய அரசு அறிவிச்சிருச்சு. இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா முக்கியமான விஷயம் நாலாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, சார்க் வீசா அப்படின்றத வந்து சார்க் நாடுகளுக்கான ஒரு வீசா, அதாவது இத்தனை நாள் வந்து தங்கலான்னு ஒரு தளவு இருக்கும். அந்த வீசாவில் பாகிஸ்தானர்கள் இனிமேல் சேர்க்கப்பட மாட்டார்கள். அவர்களுக்கான வீசா அதாவது இசைவு விடு வந்து ரத்து செய்யப்படுகிறது என்று இந்திய அரசு அறிவிச்சிருக்கு. அதுக்கு அடுத்து நடவடிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, பாகிஸ்தான் அதாவது ஏதாவது ஒரு சிகிச்சைக்கு வந்திருந்த பாகிஸ்தானியர்கள் இந்தியாவில் தங்கியிருந்தால் உடனடியாக இந்தியா விட்டு வெளியேறப்பட வேணும்னு மத்திய அரசு அறிவிச்சிருச்சு. 48 மணி நேரத்தில் அவங்க இந்த நாட்டை விட்டு வெளியேறணும்னு சொல்லியிருக்காங்க. இதோடைய நடவடிக்கைகளாக பார்க்கும்போது இந்திய அரசு ஒரு தீவிரமான நடவடிக்கை எடுத்திருக்கிறது. இந்த நடவடிக்கை ஒவ்வொன்றுத்தையும் நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, மேலோட்டமாக பார்க்கறது இதனால் என்ன நடக்குது நம்ம கிட்ட, இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு சூட்சமும் இருக்குது. இந்த ராஜாங்க ரீதியான நடவடிக்கையை தீவிரமாக மத்திய அரசு எடுக்கும் போது அதுக்கான பலன் கிடைக்கும். முதல் விஷயம் பார்த்திங்கன்னா, முக்கியமாக நான் சொல்ல வேண்டியது இந்த சிந்து நதி பிரச்சனை. இந்த சிந்து நதி பங்கீடு அந்த ஒப்பந்தத்தை இந்தியா ரத்து செய்ததால் இவங்களுக்கு தேவைப்படுற தண்ணீர் இனிமேல் கிடைக்காது. அதனால் அங்கே விவசாயம் செய்யவும் முடியாது. அதனால் வறட்சி வரும். ஏற்கனவே அந்த நாடு திருவோடி ஏந்தி பிச்சை எடுத்திருக்கிற நாடு அது. அதனால் ஒரு பெரிய ஒரு எழுந்துக்கூடிய சூழ்நிலையும் கிடையாது. பிச்சை இன்னும் ரா பிச்சைக்கார மாதிரி இன்னும் பிச்சை எடுக்க போகுதுன்றது உண்மை. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா முக்கியமான நடவடிக்கை என்ன பார்த்திங்கன்னா, இராணுவம் முப்படையும் தயாரிக்க சொல்லி மத்திய அரசுலேருந்து ஒரு அறிவிப்பு வந்ததாக ஒரு தகவல். அதுபடி இராணுவம் வந்து பார்த்திங்கன்னா, இராணுவம் வந்து பாகிஸ்தான் எல்லையை நோக்கி அதிக அளவுக்கான வீரர்கள் குவிக்கப்படுகிறாங்க. இது பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு போர் சூழ்நிலை உருவாகும்னு நினைக்கிறேன். போர் சூழல் உண்டானும் நல்லது தான். இந்த நாட்டை துண்டாடணுன்றது தான் இந்த பாகிஸ்தானோட கொட்டத்தை அடக்கணும், இந்த துண்டாடணும். மாண்புமிகு பாரத பிரதமர் நடவடிக்கை எடுப்பாருன்றது மட்டும் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பலூச்சிஸ்தான்லேருந்து நமக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. அவங்க இதுக்கு எதிராக எதிர்த்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்திய அரசு பலூச்சிஸ்தானுடைய பிரச்சனையை கையில் எடுப்பாங்கன்றது மட்டும், இதுக்கு மேலே அவங்கள பாகிஸ்தானை சும்மா விட மாட்டாங்கன்றதும், அந்த நாட்டை ரெண்டாக உடைக்க இந்தியா தயாராக இருப்பாங்கன்றது மட்டும் சந்தேகமே இல்லை. அது கண்டிப்பாக நடத்தணுன்றது தான் நானும் எதிர்பார்க்குறேன். ஏன்னா அந்த நாட்டை ரெண்டாக உடைச்சாதான் இவங்க அடங்குவாங்க. இல்லைன்னா ரொம்ப தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நமக்கு மிகப்பெரிய ஒரு குடைச்சல் கொடுக்குற இந்த நாட்டை உடைக்கணுன்றது தான் என்னுடைய எண்ணமும், என்னை போல தேசியவாதிகளுக்கான எண்ணம். மக்களே, நம்மளோட ஒற்றுமையும் வலிமையும் இருந்தால் தான் இந்த கடினமான சூழ்நிலை நம்மளால் வெற்றி பெற முடியும். இந்த தேசத்துக்கு உயிர் தியாகம் செய்த அனைவருக்குமே இந்த நாடு ஒவ்வொரு சூழ்நிலையும் அதுக்கான பதிலை திருப்படி கொடுத்துருக்குது. திருப்பி அதுக்கான பதிலடி கொடுத்துருக்குறாங்க. கண்டிப்பாக இந்த தடவையும் கொடுப்பாங்க. இறந்தது ஏன்னா அப்பாவி உயிர்கள் சும்மாவே விட மாட்டாங்க. இந்த தடவை அரசு என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம தேசத்துக்கு எதிராக இருக்கிறவங்கள கூட என்ன சொல்கிறது, வேட்டையாடிடலாம். அதுக்கான வேலையை தான் இப்போ நம்ம இராணுவம் தீவிரமாக செஞ்சிட்ருக்காங்க. இந்த தாக்குதல் நடத்த அந்த 4 தீவிரவாதிகளுடைய புகைப்படத்தை வெளியிட்டிருக்காங்க. உடனடியாக அவங்கள தேடுற பணியிலையும் இராணுவம் தீவிரமாக ஈடுபட்டிருக்குது. அதே மாதிரி புல்வாமா பகுதியில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி துப்பாக்கிச்சூடு இந்த தீவிரவாதி நடத்திருக்கிறாங்க. 2 தீவிரவாதிகளை சுட்டு கொன்றிருக்கிறாங்க நம்ம இராணுவ வீரர்கள். இப்பயும் சண்டை போயிட்டுருக்கு, தீவிரமான ஒரு இதுவும். அதேமாதிரி இந்தியா முழுவதும் உச்சக்கட்ட பாதுகாப்பு நிலை வந்து உருவாக்கப்பட்டிருக்குது நண்பர்களே. அதேமாதிரி நம்ம நாட்டுக்குள்ளே இருக்கிற இந்த தேச துரோகிகளை கூடிய சீக்கிரத்தில் தண்டனையை அவங்க ஒரு தண்டனை பெறணும். நம்மளுடைய மத்திய அரசு அதுக்கு எதிரான ஒரு நடவடிக்கை எடுக்கணும். நம்ம நாட்டு இராணுவத்துக்கு எதிராகவும் இந்திய அரசையும் எதிராக இந்த கேவலமாக பேசுகிற இந்த தேச துரோகிகளை கண்டிப்பாக தண்டிக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இந்த காணொலி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வந்தே மாதரம், பாரத் மாதா கி ஜெய். நன்றி, ஜெய்ஹிந்த்.